அம்மா
என்னை பாதுகாத்து வச்சிருந்து என் பாதுகாவலா
நான் தானம்மா, நான் தானம்மா.
நீ போன நேரம்
அந்த அணையை ஓட்டிட்டாரா?
அது ஒழிக்க கூட இல்லையே.
வேற என்ன வேற என்ன?
இந்த தூத்துக்குடி கொத்தனாரு மாதிரி
உன்னை தூக்கி போட்டு
எனக்கு யாரு இருக்காங்கடா?
நான் இல்லையா? சரி விடு. இல்லைண்ணா
நான் பெண்ணா பிறந்த கொல்லடியமோ, இப்படி மண்ணா பிறந்திருந்தா,
அது உங்க அப்பா அம்மா பண்ண தப்புமா? உடையார் விட்டு எது மாதிரி சட்டி பானை செஞ்சு போய் எல்லாம் வாங்கி கறிகாய் வச்சு துண்ணு இருப்பாங்க.
இப்படி மண்ணா பிறந்திருந்தா
அடப்பாய்
இன்னைக்கு நான் எந்த குறைய சொல்ல வேண்டும்?
வாயில வந்த குறைய சொல்லுமா? ஆ தெரியுதா? நான் குத்துட்டா சாரி.
இன்னைக்கு நான் யாருக்கிட்ட என் குறைய சொல்ல போறேன்? குட்டி,
எங்கிட்ட சொல்லாமா எங்கிட்ட சொல்லாமா?
இன்னைக்கு நான் பட்டு புடவை கட்டி அம்மா ராசாத்திடும்.
ஏமா காலையில எங்க நான் கல்யாணத்துக்கு போக போறியா? பெரிய இடத்து கல்யாணமா? பொங்கல் ஒண்ணு பார்சல் பண்ணிடணுமாமா?
ஏப்பா
பட்டு போடுவோன்னு சொன்னீங்க. நீ போனா போ போனா போ, ஏமா இருக்குதா?
இன்னைக்கு நான் பட்டு புடவை கட்டி என்ன பிறந்த பட்டணத்து அம்மா பார்க்க வந்துண்டு.
ஏமா பட்டணத்துல எம்ஜிஆர் சமாதி, கலைஞர் சமாதி, அண்ணா சமாதி, ஜெயலலிதா சமாதி பார்க்க போறியா?
பட்டணம் என்றால் அது அல்ல, நான் பிறந்த ஊரா.
வேறல்ல, அது ஊரும் சொல்லலாம், கிராமம் சொல்லலாம், பட்டணம் சொல்லப்படாது.
இன்னைக்கு நான் பட்டு புடவை கட்டி நான் பிறந்த பட்டணத்தை பார்க்க வந்துட்டு
ஏண்டா பாவி,
என் பெரிய மாட்டேன்
வந்தவையே போயிடுச்சு. அது one way, no entry, no entry. முழுவாத கீதா என்னம்மா?
போடா.
இல்ல முழுவாக்குதா
என் பெரிய அண்ணன் பொண்டாட்டி இன்னைக்கு பங்குக்காக.
முழுவாத கீதா கல்யாணம் ஆச்சா முழுவாத கீதான்னு கேட்டேன்.
யாரு?
எப்பவுமே இல்ல பெரிய அண்ணன் பொண்டாட்டி அது முழுவாத ஆவாது. ஏன் தெரியுமா? கல்யாணம் ஆகி போனா ஓட்ட சந்தோஷமா இருக்கணும், ஜாலியா இருக்கணும், சிரிக்கணும்.
ஆமா,
அப்பதான் குழந்தை கூட வந்து பிறக்கும். அது மாமனாரை பார்த்தாலும் மூஞ்சி, மாமியாரை பார்த்தாலும் மூஞ்சி, ஏன் வீட்டுக்காரனை பார்த்தா கூட மூஞ்சி, அது போல மூஞ்சி தூக்கி இப்படி வச்சுருந்தா குழந்தை பிறக்காது. ஜாலியா சிரிக்கணும் மூஞ்சி எப்ப பார்த்தாலும்.
என் பெரிய அண்ணன் பொண்டாட்டி இன்னைக்கு பங்குக்கா வந்து ஐயோ இந்த பையன் காலத்துக்கு காட்டுறான்டி.
நான் காலை தூக்கம் தானே பார்த்தேன். ஆ பாப்பா பாப்பா வா வா வா, நீ நான் ஃப்ரெண்டு தானே, வாமா.
வாயில கொஞ்சம் திரும்ப.
கொடுக்காத
என் பெரிய நம்ம
அப்படியே பின்னாடி போட்டு
ஒரு பொம்பளைக்கு பொம்பளைக்கு தானே கொடுப்பாங்க பாரு, உனக்கு கொடுக்க மாட்டாங்க, எனக்கு தருவாங்க பாரு. என் பெரிய அண்ணன் பொண்டாட்டி இன்னைக்கு பங்குக்கா வந்து என்ன
அண்ணம்மாண்ணா.
குட்டி, இன்னைக்கு நான் பங்குக்கு நான் வரல, என் கூட பிறந்தவனு எங்க அம்மா பிறந்த பட்டணத்தை இன்னைக்கு பார்க்க இன்னைக்கு நான் பார்க்க வந்துட்டு
வாடா. அப்ப நானு
இன்னைக்கு நான் சிகப்பு புடவை கட்டி
ஏமா மருவத்தூர் கோயிலுக்கு போறியா? பங்கார அடிக்கால் சேர்த்துட்டாரான், கெழுப்பு இருந்தாலும் கொளுத்திட்டு வந்துரு.
ஏன்
சகப்படம் சொன்னேம்மா.
இன்னைக்கு நான் சிகப்பு புடவை கட்டி என்ன பிறந்த சீமைய சீமைய நான் பார்க்க வந்துட்டு எப்போ
என்னம்மானே அம்மா,
என் சின்ன அண்ணன் பொண்டாட்டி,
யாருனா இசு மூச்சா லவ் பண்ணி இசு மச்சான் கேட்டேன் விடு.
என் சின்ன அண்ணன் பொண்டாட்டி இன்னைக்கு சீருக்க வந்து என்ன அம்மால கேட்கறாடா.
பிரிச்சுட்டாங்கம்மா பிரிச்சுட்டாங்கம்மா பிரிச்சுட்டாங்கம்மா.
இன்னைக்கு நான் சீருக்கு நான் வரல, என் கூட பிறந்தவனுக்கு நானு.
பைக்கில் ரெண்டு பேர் குண்டா போறாங்களே, ஐயா நின்னு பாக்குறாங்களே. எங்க அம்மா சூப்பரு
என் தகுதி என்ன தரா தரண்ணா அம்மா நான் சொன்னியா இப்போ பாப்பாத்தி என்ன மிலிட்டரிக்காரு கேட்டாங்க,
டப்பா சீட்டண்ணா மாஞ்சோத்து மகாராணி. அவர் ரிவால் தூக்கி காட்டி இருப்பாரு,
என்ன போலீஸுக்காரு கேட்டாங்க,
அவர் லட்டு தூக்கி காட்டி இருப்பாரு,
ஏன் என்ன ஹெட் மாஸ்டர் கேட்டாங்க,
அவர் பேனா தூக்கி காட்டி இருப்பாரு.
என்ன ஐசுக்காரன் கூட.
அவன் சப்பா
என்ன எங்க வந்தான்னா நீ பார்த்த
ஏமா ஐஸ் மீன் தான் என்ன பண்ணுவான், கீழே கொட்டு போடுவான். என்ன பாத்திரம் துட்டு குத்து வாங்குது.
அப்படிலாம் என்ன
ஏமா ஒன்னும் இல்லப்பா, நீங்க போலாம், டைம் இல்ல டைம் இல்ல.
தாலி அர்த்த பையா அப்படிலாம் என்ன பெரிய பெரிய அதிகாரி எல்லாம் கேட்டாங்க.
யாரு ஐஸ் விற்கிற ஒரு பெரிய அதிகாரியா?
எந்த ஊர்ல வந்து பாடுறா அவர் தான் நாலு எடுக்கு மாடி ரெண்டு பொண்டாட்டி தலைவரை வரக்கிறாரு.
போமா போலாம். ஏன் கட்ட மாட்டாரு? ஒரு ஆள் சப்பம் தான் அவர் கட்டி வச்சுக்கிறாரு.
ஏய் குட்டி, என் மேல தப்பு இருந்தா
ஐஸு குட்டி குட்டின்ற நீ நான் பால் குத்துக்கிறியா?
டேய்,
எனக்கு டீ குச்சா பித்தங்க தலை சுதா சொன்ன நீ அதிகாரி கோப்பாடுனியா?
அப்படி விளக்கமா சொல்லண்டா.
இல்லப்பா.
அப்பாவா?
நான்
நான் உங்க அம்மாவை நான் வச்சிருந்தேனா? இல்ல உங்க அம்மாளுக்கு ஹஸ்பண்டா? இல்ல உங்க அம்மாளுக்கு வீட்டுக்காரனா? என்ன பார்த்து அப்பான்றா? எப்பா ஓயால கூட வச்சு உங்க அம்மால வச்சுக்க மாட்டேன்.
என்னடி ஒரு பானதுக்கா?
நீ அப்பான்ற நீ அப்பான்ற பாலான்னு சொல்லாது. நீ சும்மா இது பண்ணாத.
ஐயோ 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 டேய் மூடுறா.
நீ நீ நீ
என்ன என்னன்ற
ஏம்பா ஆறு நடிக்கிறா அம்மானவா?
என்ன அடிக்க தந்தா எவ்வளவு நாளா அடிக்கட்டும். நான் தப்பா இருந்துச்சுங்க. தப்பா இருந்தா நீ கூட என்ன அசிங்கமா கேளுறா.
நானா
என்ன எனக்கு ஐயோ கேக்குறதுக்குன்றியா?
எவ்வளவு கேட்கலான்னு முயற்சி பண்ணீங்க.
ஒரு நாட்டு மன்னன் நாலு மாசத்துக்கு அப்புறம் வராரு. வந்த உடனே சாப்பிட்டியா கொண்டியா?
அவர் வேஸ்ட் அவுத்துட்டாரு. ஒண்ணு பார்த்து ஒண்ணு
ஆ
வராரு வராரு. அண்ணா அப்படியே போய் நில்லு அப்படி
நீ கூட வாங்கி என்னமா என்னடா
ஃபீல் பண்ண கூட
என்ன அடிக்கிற அடி கூட நான் வாங்கிப்பேங்க. ஆனா இவனை கேக்குற பாரு, நேத்து தெரியல முந்தா நேத்து தெரியல.
ஆமா தெரிஞ்சுனா விடான். அது ஏன் நேற்று இந்த முந்தா விடு.
அவன் என்ன கேக்குறான், நீ யாரு நீ நீ யாரு நீ
ஆர்னி
நீ எங்க அப்பனுக்கு ரெண்டாம் தரம் வந்த
என் பொண்ணு அப்படிலாம் கேட்க மாட்டாளடா. டேய் என்னடா இது?
இருக்குதுங்கண்ணா.
அம்மா கேட்டு ஒண்ணு அம்மாவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இனிமே நான் உயிரோடு இருக்கணுமா? நான் உயிரோடு இருக்க மாட்டேன். அவனு ஒரு மாதிரி கவுத்து எடுத்துன்னு மரத்தை தேடி போனாங்க. எவனா மரத்தெல்லாம் வெட்டி வீட்டுக்கு எடுத்து முட்டுக்கிறான்.
அடப்பாவிங்க,
நான் தூக்கி வந்துட்டாங்க. சரி தண்டவாளத்து விழுந்து அவனான் தண்டவாளத்தை போய் பார்த்தாங்க. தண்டவாளத்தை அவனை வெளிக்காய் எடுத்து போட்டு போட்டுறான்.
தாண்டவாளத்தை
ஆ சரி கந்தல் விழுந்து செத்துலாம். அவனுக்கு கந்தலுக்கு போனாங்க. கந்தெல்லாம் என் நடிகர் வடிவேல் தூக்கி முட்டாராமா.
தாண்டா தூக்கி யாரவன் வசந்தா அப்படிலாம் சொல்லாத.
கையெழுத்து கும்பிடுறேன் உங்க ஆளு. என்னடா பண்ணிக்கிற பயந்துட்டுடா.
சும்மா டான்ஸ்
சும்மா டான்ஸ் ஆனா என்ன அது
டேய் அங்க என்ன கை வச்சா?
நான் கை வச்சு நான் வச்சேன் சொன்னேன்.
வசந்த் என்னடா இது?
அம்மா சொன்னது கேட்டியா? நான் ஓணுமா உன் பொண்ணு ஓணுமான்னு கேட்டாங்க. பொண்ணு போனா பொண்ணு நம்ம பெத்துக்கலாம், பொண்டாட்டி போயிட்டா பொண்டாட்டி பெத்துக்க முடியுமா?
வேற ஒரு பெண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்கடா.
அம்மா மாத்தி மாத்தி பேசிட்டேன்.
ஏய் ஏய் டபர், அந் எங்க வீட்டுக்காரர் என்ன சொன்னாரு?
ஐயோ தேவடியா, நான் சொன்னாரு சொன்னாரு பொண்ணு பிடிக்கல கனரா குட்ட பார்த்து தள்ளின்ட்டாரு.
ஆ
உங்க வீட்டு தகராத்தால நான் விட்டேன் எல்லாத்தையும்.
என்ன விட்ட?
நான் விட்ட மொத்த பாயிட்டு காலி பண்ணிட்டாங்க.
ஏ தீனி பண்டாரம் தக்காளி பத்தி எப்படி வச்சுக்கிற மாதிரி மூஞ்ச.
தெரியாத மாதிரி துணு புட்டு பாரு செல் நோண்டிக்கிறாங்க பாரு. சாப்பிடுங்கம்மா சாப்பிடுங்க.
என்னடா உன் அங்கம்?
என்ன எல்லாரும் வெயிறு இல்ல என்ன பேசுறா? அவன் மட்டும் தான் சாப்பிடு, நாங்களே சாப்பிடு.
போட உன் அங்கத்துல கருப்பூரத்தை போட்டு
நேரம் காட்டுறதுக்கு ஒரு பாக்கெட் எடுத்துட்டு வந்து குடுத்துருக்கலாம்.
கொடுக்காதீங்க சாமி. ஆ சூப்பர். ஆ ஏய் டாபர், அதை விடுறா. தின்றது நீ ஏக்கிற சனிய போதனை. எங்க வீட்டுக்காரர் என்ன சொன்னாரு? எதுடா ஓடுறா.
என்ன பண்ற? இருடா, ஒரு பிஸ்கட் வாங்கி தரேன் அப்புறமா உனக்கிட்ட.
இப்ப பாரு, அவங்க தரலன்னா நான் எங்க ஆயா வாங்கின்னு வந்து தருமா இருப்போம். ஆயா எனக்கு பிஸ்கெட் வாங்கி கொடுன்னா போயிச்சாலாம்.
அதெல்லாம் பாக்குறேன் நல்லா. எங்க வீட்டுக்காரர் என்ன சொன்னாரு?
பொண்ணு பிடிக்கல, கிணற ஓட்டி பார்த்து தள்ளிட்டாரு.
இதான் நல்ல சமயம்.
ஆ
அந்த என் சக்காத்தர் பெத்த பொண்ணுங்க எதுனா பால் நினைச்சு கிணறோ குட்டியோ பாத்துறதா முத வேலை.
ஏன் எங்கேயோ போற? நம்ம நந்தவனத்துல இருக்குது.
அப்ப சீக்கிரம் வா.
ஓடியா ஓடியா மாமா
ஐயோ பயப்படாதடி, என்ன பார்த்து ஏடி பயப்படுற? அம்மா அடிப்ப தண்ணி பயப்படுறேன். அம்மா அடிக்க மாட்டேன், அடிக்க மாட்டேன் உன்னை. நான் உன்னை திட்டமா உன் காலில் கூட வேற இல்லை.
ஆவா ஆவா ஆவா.
ஏமா இப்படி பெரிய வார்த்தை பேசுறீங்க? ஆமா, நீங்க மனசு மாறி திருந்துனீங்களே, எனக்கு அதுவே போதுமா. இப்பதாம்மா எனக்கு சந்தோஷமா இருக்குது.
சந்தோஷமா நந்தவனம் போலாமா? வா போலாம் வா போலாம் வா போலாம். ஓ வா. சரியா, நந்தவனத்துல வந்து நான் என்ன பண்ணும்?
ஏய் உனக்கு முக்கியமான வேலை.
சொல் சொல்.
அவளை இத பாருடா, அவளை ஏன் உர்றா, அவளை கிணத்து ஒரு மணிக்கு வைக்கிறேன்.
ஆ தனியா
லபுக்குன்னு தள்ளிடலாம்.
லபுகு லபுகு
ஆமா வர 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 வர. எவ்வளவு அழகழகா இருக்கு பாரு.
ஏமா என்கிட்ட லபுகுன்னு சொன்னேன்.
ஆமாம்மா,
வேணா, நான் குடிச்சேன் உள்ள.
மலர்லாம் எவ்வளவு அழகா இருக்கு பாரு.
ஆமாம்மா,
இந்த மலர்லாம் பார்க்கும்போது மனசு எப்படி
எப்படி இது?
சந்தோஷமா இருக்குது.
புரியல புரியல, சந்தோஷமா இருக்கா? இதை பார்க்கும்போது எனக்கு அளவில்லாத நிம்மதி.
அப்படியா?
ஆமா.
இல்லம்மா,
ஏன் மாமா மதுர வீரன் மனசு கேட்ட சூரன் அந்த கரும்பு காட்டுக்குள்ள விரும்பி கைப்பிடித்தாரே அவர் அருமை மீசக்காரன்.
மாம மதுரை வீரே ஏ மனது கற்ற சூரன், அந்த கரும்பு காட்டுக்குள்ள விரும்பி கைப்பிடித்த அரும்பு மீசக்காரன், அரும்பு மீசக்காரன்.
ஏன் மாமா மதுர வீரன் மனசு கேட்ட சூரன் அந்த கரும்பு காட்டுக்குள்ள விரும்பி கைப்பிடித்த அரும்பு மீசக்காரன் மீசக்காரன். அடவுதான்
ஊரங்காவலி ஏ மாம மதுரை வீரே ஏ மனது கற்ற சூரன், அந்த கரும்பு காட்டுக்குள்ள விரும்பி கைப்பிடித்த அரும்பு மீசக்காரன், அரும்பு மீசக்காரன்.
நீ கொடுத்த முத்தமெல்லாம் மடிச்சு வச்சு மடிச்சு வச்சு இந்த கடையில் வையா போதாத ஒரு பரிசமும் போதாத ஒரு நிமிஷமும் காத்திருந்த மழை
ஊரே காபரி ஏ மாம மதுரை வீரே, ஏ மனசு கற்ற சூரே, அந்த கரும்பு காட்டுக்குள்ள விரும்பி கைப்பிடித்த அரும்பு மீசக்காரு, அரும்பு மீசக்காரு.
ஓடக்கர ஓரத்தில போனாங்க ஒரு நிமிஷம் காத்திருக்கும் பல வருஷம். ஓடக்கர ஓரத்தில போனாங்க ஒரு நிமிஷம் காத்திருக்கும் பல வருஷம்.
ஊரே காபரி ஏ மாம மதுரை வீரே, ஏ மனசு கற்ற சூரே, அந்த கரும்பு காட்டுக்குள்ள விரும்பி கைப்பிடித்த அரும்பு மீசக்காரு, அரும்பு மீசக்காரு.
ஐயோ ஐயோ, தேவரி பூவா யார தட்டி தூக்கி இருப்பான்.
ஏ எனக்கு அது வேணும்,
தேவரி பூவா மா ரொம்ப ஆயத்துல இது என்னால யாரும் முடியாது.
எனக்கு வேணும்டா அது.
ஒத்து ஒல்லிது பாரு.
கௌதம் நல்லா ஷாலாட்டம்.
ஆமா
நானே ஏறி பறிக்கிறேன்.
ஆமா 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 ஆமா
மாமா மாமா இங்க என்னம்மா நீங்க பார்த்தாயா?
ஆ ஏமா?
அந்த மலைக்கு பக்கத்துல பாயிருந்து கிணறு இருக்கிறது.
ஆமா,
தப்பி தவறி விழுந்தா என்னமா ஆகுறது?
அம்மா சேர்த்துப்பட்டு போய்விடுவாள்.
ஆ ஏமா உனக்கு மலர் தானே வேணும்?
இல்ல வேலூர் போவேன்.
என்கிட்ட சொன்ன நான் கொண்டு வர மாட்டேனா?
பறிச்சு தரியா?
நான் கொண்டு வரமா?
ஆ ஏறு ஏறு.
இங்கே
ஏ லபு
இதனால் பொதுமக்களுக்கு அறிவிப்பது என்றால், மணி வதனாபுரி நாடு ராஜேந்திர மன்னன் மகன் சிவமணி இறந்திருக்கின்றான்.
யார் அந்த ஆம்பளை? ஆ
இறந்து போன பிணத்துக்கு யார் பெண் கொடுக்க வருகிறார்களோ அந்த நாட்டிலே பேர் பாதியும் பத்து லட்சம் பொண்ணு பறைசாற்றப்படுகின்றது.
ஆ பணமா பத்தே அதை விடுறி குடிக்காத. ஆஹா நீ பறிக்க வேண்டாம், அதற்கான காவல்கார கைத.
என்ன சரி சரி பரவாயில்ல. ஏன் தலை இட்டுன தலை இட்டுனதா ஏன் திருப்பி அமிச்சான்?
அம்மா இதே பிளான் பண்ணி தான் செய்வேன்.
எனக்கு புரியல.
புரியாது. அவளை தள்ளும் போது தண்டோரா போட்டாங்களா என்னன்னு?
மதிவதனாபுரி நாடு ராஜேந்திர மன்னன் அவங்க பையன் சிவமணி இறந்து விட்டான். அந்த பிணத்துக்கு யாராவது பெண் கொடுத்தால் பாதி ராஜ்யம் பத்து லட்சம் பொண்ணு தராங்க. அதுக்கு இதுக்கு நான் சம்மந்தம் செவடியா நீதான் டாபுருன்னா
டேய் டாபர், இந்த என் சக்காதாரி பத்த பண்ண பாழ்ந்த கிணத்துல தள்ளனா அவளுக்கு காரியம் கர்மாந்திரம்.
உன் கஜானா காலி ஆயிடும்.
அந்த மதிவதராபுரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய ராஜேந்திர மன்னன் குறைய மகன் ஒப்பற்ற மகன் பெயர் சிவமணி. அந்த இறந்து போன புணத்துக்கும் இந்த என் சக்கால்தார் பெத்த பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சா
ஐயோ, நீ இந்த நாட்டுக்கு ராணி அந்த நாட்டுக்கு ராணி சம வேலை. ஏட்டியா மூடு, ஏட்டியா மூடு.
அம்மாளுக்கு பணம்.
அவன் காடு சோரி பணம் எடுத்துமா, ஏட்டியா மூடு. அப்பா அப்பா சரி சரி.
ஏ கல்யாணம் பண்ணணும், வா போலாம்.
ஆ.